வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான மெத்தடு நம்ம கொடுத்துருந்தோம். சூப்பராக வந்து பி போர்டில் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி வந்து ஆறாம் நம்பர். நேற்று யாராவது வீடியோ பார்க்க தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா நம்ம தெளிவாக கொடுத்துருந்தோம் ஆறாம் நம்பர் தான் நமக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ஆல் போர்டில் ஒன்பதாம் நம்பர், ஏ போர்டில் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குன்னு கொடுத்து நேற்று வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம கொடுத்துருக்க நம்பர் எல்லாமே நம்ம உள்ளே கொடுத்துருக்கோம். ஸோ செம்மையாக வரும். இந்த மாதிரி வரக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் உள்ளே வரக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப நேற்று நம்ம என்ன சொன்னோம்னா ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, அதே மாதிரி பி போர்டில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்லி கொடுத்தோம். அதே தான் நேற்று கொடுத்ததில் வந்து நம்ம என்ன கொடுத்தோம்னா பாருங்கள், நூற்றி அறுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் எக்ஸாக்டாக கொடுத்துருந்தோம். அதில் வந்து நூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. பட் இருந்தாலும் ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. ஒரு செம்ம வின்னிங். அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நாளைக்கு என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் தேதி வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி கிடையாது. நாளைக்கு வந்து வந்து பம்பர் இருக்குது, சரிங்களா? பம்பருடைய தொண்ணூற்றி ஒன்பதாவது குழுக்கள் இங்கே வந்து மாற்றி போட்டுக்கிறாங்க. வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு போட்டுருக்காங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி கிடையாது நாளைக்கு. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பம்பருடைய ரிசல்ட்டு தான் இருக்குது. பம்பருடைய தொண்ணூற்றி ஒன்பதாவது குழுக்கள், சரிங்களா? நாளைக்கு தொண்ணூற்றி ஒன்பதாவது பம்பருடைய குழுக்கள் தான் இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம நாளைக்கு கொண்டு வரோம், சரிங்களா? ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பம்பரை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க போன வாரம் என்ன நம்பர் ஆடினாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. அதில் போன வாரம் நமக்கு என்ன ஆடினாங்கன்னா ஏழு ஒன்பது ஏழு இதுதான் வந்து நமக்கு போன வாரம் சம்மர் பம்பரில் ஆடினாங்க இல்லையா? சம்மர் பம்பரில் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிற அந்த நம்பர் தான் நமக்கு ஆடினாங்க. இதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு அதை பேஸ்ட்டாக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்நூற்றி இருபத்தி ஒன்பது அப்படின்னு கொடுத்தாங்க. அப்போ நமக்கு இதில் திரும்ப வந்து ஒன்பதாம் நம்பரு நமக்கு கிடச்சிருக்கு ஒன்று ஆறு ஒன்பது. அதே மாதிரி நேற்று ஏழு ஒன்பது ஒன்பது, ஓகேங்களா? ஏழு ஒன்பது ஏழு, சரிங்களா? திரும்ப வந்து ஏழு ஒன்பது ஏழு அப்படி கிடச்சிருக்கு. இது வந்து நமக்கு போன வாட்டி பம்பரில் அடிக்கப்பட்ட நம்பர். இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே வந்து பம்பரை பொறுத்த வரைக்கும் ஆடக்கூடிய நம்பரை திரும்ப ஆடுவாங்க. எப்படியுமே பம்பரில் வந்து ஒரு குறிப்பிட்ட நம்பர் வந்துச்சு அப்படின்னா திரும்ப திரும்ப அதே நம்பர் வச்சு ஆடுவாங்க. அதுதான் வந்து பம்பர், எப்பயுமே அப்படி ஆடுவாங்க. இது வந்து எப்பயுமே அப்படி தான் வரும், சரிங்களா? பம்பரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஏழு ஒன்பது ஏழுன்னு வருதா, இது ஏற்கனவே நமக்கு வந்திருக்கும். வந்த நம்பர் திரும்ப ஆடுவாங்க. திரும்ப அது மாதிரி ஆடும்போது தான் நமக்கு வின்னிங் வரும், சரிங்களா? அது மாதிரி நமக்கு இந்த வச்ச நம்பரை வச்சு ஆடுறதுனால நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கொஞ்சம் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னு பார்ப்போம். இந்த ஏழு ஒன்பது ஏழை கணக்கு வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். இதை போன வாட்டி நமக்கு பம்பரில் ஆடப்பட்ட நம்பர் ஏழு ஒன்பது ஏழு, சரிங்களா? தொ எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிற இந்த நம்பர் தான் ஆடினாங்க. இந்த நம்பரை கணக்கில் வச்சு நம்ம அடுத்த நம்பர் கொண்டு வருவோம். ட்ரை பண்ணி பாருங்கள் இதில் எப்படி வருது அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஒன்று, ரொம்ப நாள் கழிச்சு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு நாள் கழிச்சு இன்றைக்கி தான் நீங்கள் வந்திருக்கு. பார்ப்போம். ஒன்றாம் நம்பர் வந்திருக்கு. அடுத்தடுத்து நீ ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஒன்றாம் நம்பர் சி போர்ட்லையும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது, அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்குவோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து மூணாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் மூணாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஏழுக்கு மூணு அப்படி நம்பர் கொடுக்குறோம். ஏன் ஏழுக்கு மூணுனா இங்கே வந்து ஒன்றாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகும். அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ஏழாம் நம்பர் ஏழுக்கும் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அப்போது இந்த ரெண்டு நம்பருக்குமான ஒரு நம்பரை வந்து நம்ம மூணாம் நம்பர் கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
உங்கள் கணக்கில் மூணாம் நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். மூணாம் நம்பர் தான் நாளைக்கு பம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா, மூணாம் நம்பர் வரல அப்படின்னா உங்களுக்கு அதே அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து ஆறாம் நம்பர். என்ன ஆறாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஒன்றாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி போன வாரம் ஏழாம் நம்பர் ஆடினாங்க, ஏழாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஏழ்நூற்றி அறுபத்தி ஆறுன்னு வரணும், சரிங்களா? இல்லை அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி ஆறு, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் இந்த ரெண்டு நம்பரையுமே நாளைக்கு ஏ போர்டில் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு எனக்கு வரு தோணுது. என்னுடைய கணக்கில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. பம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஏழாக இருக்க மூணாக இருக்கணும் அல்லது ஏழாக இருக்கணும் அப்படிங்கிறத என்னோட கணக்காக இருக்குது. சாரி ஆறாக இருக்கணும் அப்படிங்கிறத என்னோட கணக்காக இருக்குது. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் பம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு அல்லது ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி பி போர்டில் பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒன்பது நம்பர் ஷூராக ஒன்பதாம் நம்பர் தான் வரும். இன்றைக்கி எப்படி நம்ம ஆறாம் நம்பர் தான் வரும்னு நம்ம சொன்னோமோ அதே மாதிரி நாளைக்கு ஒன்பதாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் வரணும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா இதுக்கு ஒரு கணக்கு இருக்குது, அந்த கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம், சரிங்களா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்பதாம் நம்பர் வந்து நாளைக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நமக்கு இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பி போர்டு மட்டும் எப்படி தனியாக நம்மளால் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத கொஞ்சம் முயற்சி பண்ணி எடுத்து பார்த்தோம். அதில் வந்து செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. நாலாம் நம்பரு ரெண்டு ட்ராவுமே, அதாவது நாலாம் நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுக்கு அந்த நாலாம் நம்பர் கொடுத்தோம், அது ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இந்த நாலாம் நம்பர் ஆறாம் நம்பர் கொடுத்தா அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதே மாதிரி இப்போ ஒன்பதாம் நம்பர் கொண்டு வரோம், அது கொஞ்சம் மேட்ச் ஆயிருச்சு அப்படின்னா நமக்கு தொடர்ந்து பி போர்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா? ஒரு சின்ன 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 ட்ரிக்கு தான் நமக்கு இங்கே பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுக்கும் எப்பயுமே, அது மாற்றமே கிடையாது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஒன்பது நம்பர் அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இல்லை குறைஞ்சபட்சமாக ஒன்பது நம்பர் வரல அப்படின்னா அந்த இடத்துல ரெண்டாம் நம்பராக வரணும். ஏன் ரெண்டாம் நம்பர் வரணும்? ஆறுக்கு ரெண்டுங்கிற மெத்தேடு எனக்கு கால்குலேஷனில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சது, சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா மூணு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா பம்பரை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க என்ன ஆடுவாங்கன்னா ட்ரா நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் மேட்ச் பண்ணாமல் ஆடவே மாட்டாங்க, அது நல்லாவே தெரியும். அதே மாதிரி போன வாரத்தில் ஏதாவது கொஞ்சம் நஞ்சம் இருந்துச்சுன்னா அதையும் இதையும் ஊறுகாய் மாதிரி தொட்டுட்டு தான் ஆடுவாங்க. அப்படி தொட்டுக்கிட்டு ஆடினாங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் வரும், வராமல் போகாது. அதனால தான் திரும்ப சொல்கிறோம், இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வச்சுருக்கீங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா பம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அதை கணக்கு பண்ணி மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன், வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் போன வாரம் நம்பரு, போன மாதத்தோடைய நம்பர் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஊறுகாய் மாதிரி தொட்டு தொட்டு தான் நமக்கு நம்பர் ஆடுவாங்க. அப்படி ஆடுனாங்கன்னா இது மாதிரி தான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதுலேயும் மோஸ்ட் ஆஃப் the time வந்து பம்பரை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் டபுள்ஸ் தான் ஆடுவாங்க. அதில் மாற்றமே இல்லை. டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள், சரிங்களா? இருந்தால் கூட நீங்கள் அதை எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் நாளைக்கு அப்படின்னா, சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பர் வந்து நாலாம் நம்பர். என்ன கணக்கில் நாலு நம்பர்னால் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு அப்படின்னு வரலாம், சரிங்களா? இது வந்து ரொம்ப பேசிக்காக நமக்கு வரக்கூடிய, இல்லை அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு அப்படின்னு வரலாம். இது வந்து நமக்கு டபுள்ஸே கிடையாதுன்னா டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது நம்ம தெளிவாக சொல்லினா, பம்பரை பொறுக்க பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் the time வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து டபுள்ஸ் தான் வரும். சரிங்களா? எப்பயாச்சும் ஒருக்கா தான் உங்களுக்கு மாறி வரும். இல்லைன்னா அடப்பு நம்பர் வரும். இவ்வளோ தான் வரும். அடப்பு நம்பர் வரும், இல்லைன்னா உங்களுக்கு டபுள்ஸ் தான் வரும். வேறு எதுவுமே வராது. சரிங்களா? ஒரு அடப்பு நம்பர் வைப்பாங்க, இல்லைன்னா உங்களுக்கு இது மாதிரி தான் வைப்பாங்க. சரிங்களா? வைக்கவே மாட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அடப்பு நம்பர் இருக்கா இல்லை உங்களுக்கு டபுள்ஸ் வருதா, அது ரெண்டையும் பாருங்கள். அடப்பு நம்பர்னு என்னங்க எனக்கு ஒன்றுமே புரியலைங்க அப்படின்னா, இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அடப்பு நம்பர். புரியுதுங்களா? ஒன் பன்னெண்டு பதினொன்று வருதுல்ல, இது மாதிரி வர்றது எல்லாமே அடப்பு நம்பர் தான். புரியுதுங்களா? இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இருக்கிறது தான் அடப்பு நம்பர் பன்னெண்டு பதினொன்று அப்படின்னு. இந்த இடத்துலையும் ஒன்றாம் நம்பர், இந்த இடத்துலையும் ஒன்றாம் நம்பர் வரணும். அதே மாதிரி இங்கே ரெண்டாம் நம்பர், இங்கே ரெண்டாம் நம்பர், ஒரே நாலு டிஜிட்டில் ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி வந்து அடப்பு நம்பர். சரிங்களா? அது மாதிரி தான் வரும். அது மாதிரி வந்துச்சுனாக்கா உங்களுக்கு அடப்பு நம்பர் அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அது மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு, அதே மாதிரி அறுநூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர். இன்னும் இந்த ட்ராவில் ஏழாம் நம்பர் வருமானா கண்டிப்பாக வரணும். ஏன்னா சொன்னால் போன வாரம் நமக்கு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஏழு தான் நமக்கு ஃபஸ்ட் ப்ரைஸுடைய நம்பர். தெரியுங்களா உங்களுக்கு? அதே சேம் நமக்கு மறுபடியும் ஃபஸ்ட் ப்ரைஸில் கொஞ்சம் ஊறுகா மாதிரி ஏழாம் நம்பரையும் ஒன்பதாம் நம்பர் தொட்டு ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் என்னுடைய கணக்குலேயும் வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. இது முழுக்க முழுக்க பம்பர் பம்பர் மட்டும் மெயினில் வச்சுட்டு நீங்கள் கால்குலேஷன் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் எடுக்க முடியும். இல்லை நீங்கள் மற்றபடி வின் இந்த இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுக்கிற மாதிரி நீங்கள் இதை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கணக்கிலே மேட்ச் ஆகாது. அதனால் தெளிவாக சொல்கிறேன், இது முழுக்க முழுக்க பம்பர் ரிப்பீட்டட் பேஸாக ஆடுவாங்க. அதை மட்டுமே வச்சு நம்ம கணக்கில் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. ஏன்னா பம்பருக்கு எல்லா பம்பருக்குமே நம்ம கண்டிப்பாக சூப்பர் சூப்பர் வின்னிங் எடுக்கிறோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வருது. நீங்கள் அதில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கில் கொடுக்கணும்னா, இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வரும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏன்னா சின்ன நம்பர் ரெண்டு நம்பர் வந்துருச்சு அப்படின்னா பெரிய நம்பர் ஏதாவது ஒரு நம்பராவது நமக்கு நாளைக்கு வச்சு விட்ருவாங்க. அதுலேயும் நமக்கு ஒன்றாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருக்கும் அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பரு எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர்லாம் செட் ஆகும் அதிகமாக. அது சின்ன நம்பரில் மூணாம் நம்பர், பெரிய நம்பரில் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அது மாதிரி செட் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்துருக்க நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு அறுநூற்றி இருபத்தி ஏழுங்கிற இந்த ரெண்டே நம்பரில் நீங்கள் வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். பெஸ்ட்டு பம்பர் வந்துங்கிறது உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி டபுள்ஸ் ஆடினாங்கன்னா டபுள் ஒன்பது ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டபுள் நைன் ஏன் ஒன்பது ஆடு? எப்போயுமே ட்ரா நம்பர் வச்சு தான் ஆடுவாங்க எப்போயுமே. பம்பரை பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பர்லேருந்து கொஞ்சம் நம்பர் எடுக்காமல் ஆடவே மாட்டாங்க. அப்படி ஆனாலும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெளிவாக தெரியுது. டபுள் ஃபோர் வரணும், இல்லை டபுள் சிக்ஸ் வரணும், இல்லை டபுள் நைன் வரணும். இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.